அன்பார்ந்த ஆஸ்ட்ரோ பக்தி சேனல் டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். karthigai மாதம் என்று சொல்லும்போது ராசி நேயர்களே அதிக மாற்றத்தை கொடுக்கிறது. இதோ கரை தருகிறது என்று சொல்லும்போது கண்ணுக்கு தெரியணும், ஒரு நம்பிக்கை வரும். அந்த மாதிரி துளிர் விடும் நம்பிக்கை. karthigai மாதம் ஆரம்பிக்கும் போதே karthigai ஒன்றாம் தேதி சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆகிறார். சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆனதுனால நமக்கு என்ன பிரயோஜனம்னா, நம்ம உடம்புல தெம்பு டானிக் இருக்குல்ல, உடம்பு மனோபலம், வாக்கு பலம், சைவ பலம், உடம்பு பலம், சரீர பலம், எல்லா பலமும் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ்லாம் உடஞ்சி போயிடும். உடம்பு பலமாகிடும், மனசு தெளிவாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், முடியும், நமக்கு ஒரு தைரியம் கட்ஸு வரும். அதெல்லாம் வருதுன்னா சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆறுனால வருது. அதே சமயத்தில் மறுநாளைக்கு பார்த்தோன்னா ரெண்டாம் தேதி குரு வக்கரமாயிடுறார். குரு வக்கரமாயிறான்னு அர்த்தம்னா ஸ்லோ டவுன் பண்ணிட்டான்னு அர்த்தம். திரவியங்கள் இல்லை, எதிர்பார்ப்புகள் கைவிடுறதுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள் கொடுக்கறது இல்லை, பொக்கிஷம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கணும். ஏன்னா அந்த குரு அதிசாரத்தில் போகிறதுனால இருந்ததுனால தன்னுடைய ச சக்தியை மீண்டும் ரிவோக் பண்ணியானோம். அதுக்கு அவரே முடியாது. அது உண்டான ஒரு அமைப்புகள் ஏற்பட்ட பிறகு தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுதான் அந்த விஷயம். இதுக்கு இந்த கிரகநாதர்களை பார்க்கும்போது karthigai மாதம் பொறுத்த வரைக்கும் விருச்சிக மாதம்னு அர்த்தம். ஒவ்வொரு மாதம் சூரியன் அந்த மாதம் அந்தந்த வீட்டில் இருப்பார். அதனால் karthigai மாதம் வரும்போது விருச்சிகத்தில் சூரியன் இருப்பார், சூரியனோட செவ்வாய் கூட இருப்பார், பின்னாடி கொஞ்சம் சுக்கிரனும் வந்துடுவார், அது பிறகு புதனும் வந்துடுவார். சனீஸ்வரன் கும்பத்தில் இருப்பார், ராகுவோடு இருப்பார். சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆகிடுறார், சந்தோஷமான விஷயந்தான். அதே சமயத்தில் குரு வக்கரமாகி கடந்து இருப்பார். குருவினுடைய பார்வை கிடைக்கும் விருச்சிகத்துக்கு, சனீஸ்வரனுடைய பார்வை கிடைக்கும். எல்லா கிரகங்களும் ஒரு தன்னுடைய அமைப்புகள் கிடைக்கிறது. இந்த சக்தி குரு கிடைக்கிறதுனால முக்கியமான கிரகங்கள் சுக்கராச்சாரியர் என்ன பண்ணுவார், அவர் தான் மெயினாக ஆன் பிஹாஃப் ஆஃப் குருவுக்கு பதில் இவர் தான் செய்கிறார். ரெண்டு கட்சி பலமாக இருக்குன்னா ஒரு கட்சி நாட்டை ஆளும், ஒரு கட்சி நாட்டை விட்டு வெளியில் வரும். அதே மாதிரி அமைப்பு தான் குரு எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணியானோம். அவருடைய ஒரு பார்வை மூலம்தான் இருள் விலகும். இந்த இருள் விலகினா தான் நமக்கு அறிவு வேலை செய்யும், ஆரோக்கியம் கூடும், தெம்பு வரும். அச்சமயத்தில் நமக்கு செயல்படக்கூடிய வகை வகைத்துறைகள்லாம் உண்டாகும்.
நம்ம சுபிட்சம் கிடைக்கும். இதெல்லாம் வேணுமில்ல. திரவியம், பொருள், அந்தஸ்து, சம ஸ்டேட்டஸ்ஸு, அது மாத்திரம் வேண்டிய வரவுகள், தெய்வுகள், சொத்து பத்து, இதெல்லாம் அனுபவிக்கிறது கொள்வது என்னென்ன உண்டோ அந்த விருத்திகள், நம்மளுடைய வம்ச விருத்தியாகிறதுக்கு மக்கள் நமக்கு ஒத்துழைக்கணும், எல்லாம் இத்தனை விஷயமும் அனுபவிக்கணும். போக வாக்கி குருவுடைய கடாட்சத்தில் மட்டும்தான் உண்டு. அதனால் என்ன பண்ணுறாரு சுக்கராச்சாரியார், அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது, குருக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாருன்னா குருவனுடைய பார்வையை விருச்சிகத்துக்கு வராமல் பண்ணுறது. செவ்வாயும் கூட இருக்கார். செவ்வாய் இருந்தால் தான் அனுபவிக்க முடியும், இல்லைன்னா சாமியார் ஆக வேண்டியதான். அசனைகள், உணர்வுகள், செயல்பாடுகள், வீரம், செயல்பாடு, சாபம், தோபம், மோகம், உணர்ச்சி, வெந்தளிப்பு, இதெல்லாம் வேணும்னா அச செவ்வாய்க்கு மட்டும்தான் அதை கொடுத்துருக்காங்க. சனீஸ்வரர் அதுக்கு உண்டான வழி வழிகளை செஞ்சு கொடுப்பார். எதனாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா சனீஸ்வரர் ஆரம்பித்தா தான் அந்த பிரச்சனைக்கு முடிவு தீர்வு காணணும்னா செவ்வாய் மூலம் தான் முடியும். இப்படி ஒரு அமைப்பு வச்சுருக்கு. அதனால் வந்து ரெண்டு கால் மாதிரி செவ்வாயும் சனியும், அதே மாதிரி ரெண்டு கை மாதிரி. எதுக்கானா செவ்வாய் சனீஸ்வரத்தனுடைய பார்வை தொடர்ந்து பார்க்குறார், விருச்சிகத்துக்கு பார்க்குறார். அதே சமயத்தில் விருச்சிகத்தில் இருக்கிற அந்த கிரகங்கள்லாம் பார்க்குறதுனா முக்கியமாக செவ்வாயும் சுக்கிரனும் மாறி மாறி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த புதன் பின்னாடி தான் மெதுவாக வருவார். செவ்வாய் தனுசுக்கு போனோடனே புதன் விருச்சிகத்துக்கு வருவார். செவ்வாய் தனுசுக்கு போனோடனே அங்கிருந்து என்ன ஆகும், அங்கே ஒரு பாறை பார்ப்பார், எட்டாம் பாறையாக பார்ப்பார் குருவை. சனியும் செவ்வாயும் ஒரு பார்க்கக்கூடிய பார்வையை எப்போது இந்த மாதம் ஃபுல்லாக கிடைக்கிறது. இது பெரிய ச அனுகூலம். செவ்வாய் ஒருத்தர் தான் is in front, வார் ஃப்ரண்ட்டில் போகணும். ஒரு தைரியமான ஃபேஸ் பண்ணோட புத்திசாலி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஒருத்தர் இருந்தான்னா பின்னாடியே நம்ம போயிடலாம். அதானே நமக்கு அவ்வளோதான். அதனால் வந்து செயல்படக்கூடிய அந்த சமையலில் செவ்வாயும் சனியும் செவ்வாயும் சுக்கிரனும் போனதுனால எல்லா விஷயத்திலும் நமக்கு தொடர்ந்து வரிசையாக கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. சூரியன் இருக்கிறதுனால நேரடி யோகம், அதெல்லாம் இவ்வளோ இருக்குது. அதனால் இந்த மாதத்தினுடைய அமைப்பு கிரக அமைப்பில் பார்க்கும்போது பிரமாதமான இருக்குது, பிரகாசமான அமைப்பு இருக்குது. இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அந்த சிம்மராசி நேயர்களே, karthigai மாதம் தீப தீபம் தீபமயமாக இருக்கக்கூடிய மாதம். தீபாவளி சொல்கிற மாதிரி தீபாவளி இருக்கலாம், ஆனால் karthigai மாதம் தீபங்கள் நிறைந்த மாதம். அஷ்டலட்சுமி வீட்டுக்குள்ளே வருவாங்க. நம்ம இந்து பந்து தெய்வங்கள்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டும் இல்லை, முப்பத்து மூணு கோடி தேவர்கள் சம்மந்தப்பட்ட தொழுகை எல்லாமே எல்லாம் நம்மளுடைய உறவுகாரம் தான். அத்தனை தெய்வங்களும் எல்லா காலத்துலேயும் இருப்பாங்க. பரம்பரை பரம்பரையாகவும் அந்த தெய்வங்கள் நம்ம நாட்டிலே நம்ம கூடயே இருக்கும். அதான் ஆச்சரியம். தனி மதம் இல்லை, இது ஒரு ஆள் தோற்றுவிச்ச மதம் இல்லை. அதனால் இதெல்லாம் இயற்கையோட இங்கே கர்ம பூமி, பகவான் படைப்பு டைரக்டாக நேரடியாக இங்கே இன்வெஸ்ட் பண்ணிருக்கான். இந்த பூமியை இன்வெஸ்ட் பண்ணுறாரு பகவானே, நம்மளையும் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு. அவர் சொத்து நம்ம இங்கே தான் நம்ம கர்மங்களெல்லாம் போக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக பகவானோட பிரம்மத்தோட ஐக்கியமாகணும்.
இரு பொருள் ஐக்கியமானாலும் பிரிஞ்சிரும். பிரியாதபடி ஒரு ஐக்கிய பாவ உணர்வோடு இருக்கும்போது ஒன்றி இருப்போம். அந்த ஒன்றி இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது, ஆனந்தம் கிடைக்கிறது அப்படின்னு சிவபெருமானுடைய தத்துவம். அது பேரானந்தம். மனுஷ ரூபத்தில் ஒன்றும் கிடையாது. மனுஷ ரூபத்தில் நம்ம செய்யும்போது நமக்கு மண்டையில் ஏறும், இல்லைன்னா ஏறாது. நமக்கு மனுஷனாக இருந்தால் தான் ஒத்துப்போம். அதுக்காக தேவதைகள்லாம் மனுஷன் மாதிரி ரூபத்தில் இங்கே இருக்காங்க, அவ்வளோதான். அது நம்ம கண்ணில் படுறதான், படலையே. நமக்கு எல்லாமே தான் வெளி தோட்டம் தான் தெரியுது தவிர அவரங்கள்லாம் கண்ணில் படலையே. உள்வையாக பார்த்தா எல்லாம் தெரியும். ஏன்னா உள்வையாக தான் நீயே இருக்க, நம்மளே உள்ளே தான் இருக்கோம். தெரியறதா? தெரியலையே. இந்த மறைக்கிறது உடம்பு, அதே மாதிரி எல்லாம் மறைக்கிறது தெரியல. அப்போ எப்படி தெரியணும்? ஞானம் கொடுத்தா தான் பார்க்க முடியும். எதுக்கு சொல்கிறேன் இதை? சிம்மத்துக்கு எவ்வளோ பீடிகைலாம் போடுறேன் கேட்குறீங்களா? சிம்மத்தினுடைய சூரியனே தான் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். சூரியன் மட்டும்தான் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். குரு தொடர்பு வச்சு அதை வா கன்வெர்ட் பண்ணி நமக்கு எல்லாம் கொடுப்பார். சந்திரன் அதை வாங்கி அவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார். இதுதான் வேலை மொத்தமே. சனீஸ்வரர் என்னென்ன கர்மங்கள் செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை தோற்றுவிப்பார். அதேங்கப்பா, பிறக்கிறதுலேருந்து போகிற வரைக்கும் உள்ள காலத்து சனீஸ்வரர் தான் எல்லாமே, எல்லா கர்மங்களும். குடும்பம் விருத்தி, குடும்பம் விருத்தி வராது, கை கால் இருந்து பாய்ச்சல் உளைச்சல் போகிறது, நோய் மருந்து மருந்து வச்சு மறுபடியும் வியாபாரம், திருமணம், கல்யாணம், குழந்தை குட்டி பிறக்கிறது, அது விருத்திகள், அது பாழாக போகிறது, எல்லாத்துக்கும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் எல்லாத்துக்குமே வருதான். சண்டை சச்சரவு முடிக்குது, சொ சொத்துக்களை ஒழிஞ்சு போகிற, சொத்துக்கள் கூடுறது, என்னென்ன உண்டு உலகத்தில் என்னெல்லாம் பார்க்குறோமோ அத்தனையுமே சனி தான். ஐயோ எவ்வளோ பெரிய ஒரு காரணம் சனி ஈஸ்வரன் பேர். He got award from Eswaran. அதனால் பாரபட்சமே பார்க்க முடியாது. ஆத்மாக்கள் எல்லாம் ஒன்று தான். அவர் சிவனாக இருக்கார், நாராயணன் இங்கே பிறந்த கிருஷ்ணனாக இருக்கார், இவர் இருக்கார். நான் கிருஷ்ணனாக இருந்தாலும் உங்களில் ஒத்தனாக இருந்தாலும் நான் உங்களில் ஒத்தன் தவிர நான் நான் தான். என்னை சமமாக இடம் போட்டுறாதீங்க. உங்களுக்காக நான் கீழே இறங்கியிருக்கேன்றதுக்காக வேண்டி எனக்கு இவ்வளோ தான் சக்தி இருக்குன்னு இல்லை, நடிப்பேன், உங்களோட நடிப்பேன், நினச்சா மொத்தமாக அழிப்பேன், சாப்பிட்டு ஏப்பம் விடுவேன். உங்களோட இருக்கணுன்றதுக்காக தான் நான் பகவான் இப்படி நடத்துகிறார். அதுக்காக யாருமே அப்படி கிடையாது, எல்லாமே அவருக்கு அடங்கம்தான். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, சூரியன் மொத்தமாக எல்லாத்தையும் கொடுப்பார். நான் படைப்புகள் அத்தனைக்கும் உண்டாக்கக்கூடிய சக்தியை சூரியன் கொடுக்குறார். விழிப்புணர்வு, விழிச்சு விழிக்கிறது, விழிக்கிறது சொல்கிறல, அப்பா ஒளி, இருள் அகல்றது, இருள்னு அறியாமை நகர்றதுன்னா சூரியன் தான் மூளை கொடுக்கணும். தெளிவு பறக்கிறது, அந்த ஞானத்தை கொடுக்கணும்னா அவர் தான். இல்லை அதிலே மூழ்கிடுவோம்.
ச்சே, வெறும் கற்பனை இமேஜ் அப்படின்னு சொல்லி ஏமாறுறோம் பாரு. அதே மாதிரி பய உணர்ச்சி, ஏக்க உணர்ச்சி, தெளிவு, போராட்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக வருது, அறிவு நன்னா செயல்படுறது. அதனால தான் சூரியன் பின்னாடியே புதன் சுற்றுவார், விடமாட்டார். சூரியன் மூலம் தான் எல்லாம் வருது. அடிக்கடி கோட்டை விட்டுருவார். அதுக்காக வந்து சூரியன் கூட தொடர்பு வச்சுப்பார். அவர் தான் பிரதான மந்திரியை. இவர் சொல்கிறது தான் மற்றவங்க கேட்கணும். செவ்வாய் எஸ்காட் சண்டை போட்டு மண்டை விட்டு, சனீஸ்வரன் எடுபடி, அவங்க தான் எல்லோரும் கிடைக்கும். சனீஸ்வரன் தான் டெலிவரி பாயிண்ட் எல்லாமே கோர்த்து விடுவோம். ஸோ எவ்வளோ விஷயங்கள்லாம் காலாபுருஷன் ஃபாலோ ஃபாலோ பண்ணி செயல்பட்டுருக்காரு. சூரியன் சந்திரன் ஒரு வீடு தான், மற்றவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வீடு. அது உபய ராசியாக வச்சுட்டாரு குருவும் புதனும். அவள் ரெண்டு பேர் தான் புது புதன் பகவானு. பகவானே எல்லாம் பண்ண பண் பகவானே எல்லாமா இருக்கலாம். ஆனால் எல்லாம் பண்ண முடியுமா? நான் என் குடும்ப தலைவனாக இருந்தால் குழந்தை குட்டிகளை வளர்த்து அப்போ அது போல் அனுபவிக்கலாம் தவிர நானே குழந்தையாயிடுவேனா, நானே அதுவாகிடுவேனா? இல்லையே. அவ்வளோ பிரிஞ்சது பிரிஞ்சது தான் எல்லாம், அது இது வேறு. அதனால் நம்ம தொடர்போடு இருக்கும்போது பாசம், பந்தம், பிணப்பு, உணர்ச்சிகளை அனுபவிக்கிறோம். என் பிள்ளை கல்யாணம், என் பிள்ளை எனக்கு பேரம்பந்தம், என் புத்தி பிறந்திருக்கான், என் சம்பந்தி அவர் இப்படி, என் மாமா எங்கள் அவர் தான் வகைராக்கள் தான் அவ அப்படின்னு சொல்லி பெருமை அனுபவிக்கிறீங்கள்ல. என் சொத்து தான் அதெல்லாம், என் வகைராக்கள் சொத்து தான் அதெல்லாம், அது இது இப்படி எல்லாம் நம்ம உடமையாயிடுறது. இதுதான் விஷயம். இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கும்போது சூரியன் கொடுக்கறதுனால உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மறைவு கிடையாது, நம்ம தான் மறைவோம், நட்சத்திரம் அது. அதனால் சூரியன் சம்பந்தப்பட்ட பூர்வ புண்ணியாதிபதியே குரு தான். அவர் தலைக்கு மேலே உட்கார்ந்துட்டு இருக்கார். அயனசயன போது யார் விரயஸ்தானத்தில் உட்கார்ந்து அமைக்கபலாக உட்கார்ந்துட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி பலம் இல்லாத போய் அப்படியே ஐசியூவில் இருக்க மாதிரி சுகமாக உட்கார்ந்துருக்கார். வக்கரமானதுனால அவர் பார்வை மாத்திரம் என்றைக்கு உண்டு பார்க்குறார், விச்சிகத்தை பார்க்குறார், சுகஸ்தானத்தை பார்க்குறார். அருமையான சம்பந்தப்பட்ட வீட்டில் சூரியன் அங்கே உட்கார்ந்துட்டுருக்கார். சூரியன் அங்கே பார்க்குறார், அது யோகம். அதே சமயத்தில் புதன் கூட இருப்பார், சுக்கிரன் கூட இருப்பார், செவ்வாய் கூட இருப்பார். செவ்வாய் கூட இருக்கிறதுனால உடனே போயிடுவார். புதன் வரும்போது செவ்வாய் போயிடுவார், தனுசுக்கு போயிடுறார். பூர்வ புண்ணியத்தில் சிம்மத்தினுடைய பூர்வ புண்ணியத்தில் செவ்வாய் இருப்பார். இந்த குருவும் செவ்வாய் செவ்வாய் தன்னுடைய பார்வை அஷ்டம பார்வையாக கடகத்தில் உள்ள அமர்ந்த குருவை பார்க்குறார், அக்கறை குருவை பார்க்குறார். ஜம்முன்னு பலமாயிடுறது, பிரமாதமாயிடுறது, குஷி அதுவே. சனீஸ்வரர் தொடர்ந்து விச்சிகத்தை பார்க்கறதுனால இந்த பார்வைகளில் சுகஸ்தானத்தில் உட்கார்ந்த அந்த விச்சிக வீட்டில் சூரியனை நம்ம பிரவாசமாக பார்க்கறதுனால தொடர்பு ஏற்பட்டு சூரியனால் அத்தனை கிரகமும் தொடர்பு கொண்டு பணத்தை, செல்வம், அது இது யோகத்தை பொழிஞ்சு தள்ளுறது. புனர் நிர்வாணம் மறுபடியும் மறுபடியும் சூரியன் அமர்ந்ததுனால அந்த திறமற்ற அரசுகள்லாம் ஸ்திரமாகவும், பகையை நீங்கள் பூண்டு மக்களை நாசம் பண்ண துஷ்சக்திகள்லாம் விலகி போகும், துஷ்டர்கள்லாம் விலகி போவாங்க, சாது ஜனங்கள்லாம் அண்ணா இருப்பாங்க, தர்மம் தழைக்கும், சனாதன தர்மம் நிமிர்ந்து நிற்கும். இதெல்லாம் கைகூடி வரக்கூடிய காலம் இது. சூரியன் பிரகாசிப்பான், ஒரு நாளும் பொலிவை இழக்க மாட்டார் அப்படின்னு திறம்பட சொல்லக்கூடிய அமைப்பு தான் karthigai மாதத்தில் ஆரம்பிச்சிருக்கு. அந்த இதில் பார்க்கும்போது சப்தமாதிபதி சனீஸ்வரர் அவர் வீட்டிலே உட்காந்துருக்கார், கும்பத்தில் ராகுவோடு உட்காந்துருக்கார், ஜென்மத்தில் கேது உட்காந்துருக்கலாம். நவகிரகங்கள் அந்தஸ்து கொடுக்கப்படுற தவிர நவகிரகங்களே அல்ல. அவங்களுக்கு இன்னார் பின்ன பொறுப்புன்னு கிடையாது. எதை நிக் சார்ந்திருக்கிறவங்களோ அந்த சார்ந்த அந்த அவங்களோட ஒத்துழைக்கணும், அவ்வளோதான். நல்லபடியாக ஒத்துழைக்கிறாங்க, அதுவே பெரிய விஷயந்தான். இந்த அமைப்பில் இருக்கும்போது லாபாதி பாக்யாதிபதி செவ்வாய், கர்மஸ்தானாதிபதி சுக்கிரன், செவ்வாய் குரு சேரும் தர்ம கர்ம யோகம் கிடைக்கிறது. சுகஸ்தானத்தில் உட்கார்ந்தா செவ்வாயும் சுக்கிரனும் உட்கார்ந்து சூரியனும் உட்காந்துருக்கனால தர்ம கர்ம யோகம் கிடைக்கிறதுனா அவருடைய பணிகளை குரு சூரியனாக இருக்கிறவர் செய்யக்கூடிய பணிகளை மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய அமைப்பை கொடுத்து தன்னையும் தன் குடும்பத்தையும் தன் நாட்டையும் உயர்வர உயர்வர வர உயர்த்துகிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ தனிப்பட்ட இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய அந்த ராசியில் பிறந்தவங்களாம் எப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சம்மந்தப்பட்ட மகம் பூரம் உத்திரம் கேது அங்கே இருக்கார், கண்டிப்பாக செய்வார். கேதுகளுடைய மூணு ஏழு பதினொன்று சம்மந்தப்பட்ட தொடர்புகளை கொள்றதுனால கடகடான முடியும் எல்லாமே, புரியுங்களா? அதனால் இத்தனை அமைப்பில் இருக்கும்போது சுக்கிரன் அப்புறம் வந்து சூரியன் இதெல்லாம் சம்மந்தப்பட்ட எல்லாமே தொடர்பு படக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. இன்னார் இனியார் இல்லாமல் இந்த ராசிக்கு ஃபுல்லாகவே யோகம் கிடைக்கிறது, இவருக்கும் கிடைக்கிறது, தொடர்புள்ளவங்களுக்கு யோகம் கிடைக்கிறது. அது கிடைக்கிறதுனால இவங்க எதிர்பார்ப்புகளில் இனமெல்லாம் சரியாக முடிகிறது. அப்படியே டேர்னிங் பாயிண்ட்டு. இப்படியே இத்தனை நாள் டாட்ஜி பண்ணிட்டு பொழுது ஓட்டி காலத்தை ஓட்டு இதையோ சொல்லி காலம் சொல்லி இதெல்லாம் அரியோடு காணாமல் போய் கடகடகடான்னு ஒர்க்கெல்லாம் நாலு நட்சத்திரம் கூடி வர்றதுனால கடகடான்னு முடிஞ்சிடும். எதிர்பார்ப்பினங்கள் கைகூடும், புரியுங்களா? சொத்து பத்துக்கள் வில்லங்கம் தாவத்திலிருந்து சொத்துக்கள் உங்களை மீண்டும் மீட்டு வைப்பீங்க. நாடும் வீடு இழந்தவருக்கு மறுபடியும் திருப்பி உங்கள் நாடும் வீடு வந்து சேரும். கை கெட்டினது வாய் கெட்டினது வார்த்தைகள்லாம் மாறி போய் வாய்க்கு நிரம்பி போய் போதும் சொல்ல அளவுக்கு திருப்தி ஏற்படுத்தும். மன உளைச்சலேருந்து வெளியில் வருவீங்க. சாகசமாக பேசி உண்மையை பேசுறது மறைச்சி அப்படி இப்படி போட்டு பழியை போட வேண்டிய நிலைமை இனிமே இருக்காது, தெளிவாயிடும். பகைவனும் உறவுகளை உண்டாக்குவான், பழைய வய பகைமை மறந்து உறவு கொண்டாடுவான். புத்திசாலித்தனம் கைகூடி வரும், சாமர்த்தியம் கைகூடி வரும், பணம் நிறையும்.
தரித்திரம் நீங்கும். இதெல்லாம் இருக்குல்ல, இத்தனை வகைகளும் உண்டாருது. யாருக்காவது இது கெடுதல் வரதுன்னா ஒரு கெடுதலும் வரல. அஷ்டமாதிபதி சொல்லக்கூடியவரே சொல்லக்கூடிய குருவே அயனசைன போகத்தில் உட்கார்ந்ததுனால தோஷங்கள் மாறி போயிடுறது. ஆக திருமண பாக்கியம் எல்லாரும் கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணித்தான் ஆகணும். குழந்தை இல்லைன்னு டாட்ஜ் பண்ண காலத்தை ஓட்டி என்னத்தெல்லாம் பண்ணியிருந்து குழந்தை வேணும்னு அதெல்லாம் அதை விட்டுட்டு குழந்தையே பறக்கும். அடுத்த வந்து எங்கெங்கேயோ அலைஞ்சி தெரிஞ்சு வேலைக்கு போனால் இங்கே உள்ளூர்லேயே வேலை கிடைக்கும். இப்படி படித்து முடித்தவங்களுக்கு உடனே சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், அந்த அளவு பாக்கியம் கிடைக்கும். நல்ல பார்ட்னர் சேருவாங்க, எல்லா வியாபாரம் கிடைக்கும். வயதானவங்களுடைய நோய் முடிஞ்சு வீட்டுக்கு நல்ல தெம்பாகிடுவாங்க, அது பெரிய பாக்கியம். அனுகூலமாக இருக்கும், விருந்துகள் நிறைய இருக்கும். அதே சமயத்தில் உறவுகளுக்கு நல்ல எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நிறைய இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அன்பார்ந்த kannirasi நேயர்களே, எப்போதுமே யங்ஸ்டர்ஸ் ஒரு ஸ்போர்ட்டிவாக இருக்கணும். அதான் அந்த ராசி நேயர்கள் எப்போதுமே கொஞ்சம் போட்டியாக இருப்பாங்க. கன்னின்றீங்களே எப்போதுமே எப்படியா எப்போதும் ஸ்போர்ட்டிவாக யங்ஸ்டர் யங்ஸ் எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. எப்போதுமே ஆக்டிவிட்டி ஆக்டிவிட்டிஸ் குறையவே குறையாது, ஆக்டிவேட் பண்ணுவாங்க எல்லாத்துலேயும். அந்த அளவுக்கு ஆற்றல் உள்ளவங்க kannirasi நேயர்கள். ஏன்னா புதன் டைரக்டுங்க, கிருஷ்ணனுடைய இடம் அது புதன். உபயராசியில் kanni அவர் வீட்டிலே தான் அவர் பலம் பெறார். பாருங்களேன், மற்ற நாள்லாம் ஏதோ வீட்டில் அவரும் உச்ச வீடு வருவாங்க, இவருக்கு அந்த வீட்டிலே உச்ச வீடு ஆட்சி வீடு எல்லாம் வச்சு கேட்டால் எனக்கு பலமே இல்லை, ஒன்றுமே இல்லை, எனக்கு நீங்கள் தான் பண்ணால் உண்டு, இப்படியே காலத்தை ஓட்டுவார். அடுத்தவங்கள்ட்ட ஒர்க்கை கொடுத்து பண்ணி கொடுக்குறியா, அதை பண்ண தெரியா, இதை பண்ண தெரியான்னு சொல்லிட்டு வேலை வாங்குவார். அது அவரோட சுபாவம் அது. ஆனால் இவரே பண்ணுவார், அது ஒன்றும் குறை சொல்லலை. ஆனாலும் ஒரு வார்த்தை அப்படி சொல்லி பார்ப்பார். இப்படி ஒரு ஒரு ஆசை அவருக்கு. அங்கே சி காது கொடுத்து கேட்டுட்டு அங்கே சிண்டு முடிச்சு விட்ருவார். அதனால் வரக்கூடியது அங்கே எதிர்பார்ப்பில் நேரடியாக மோத வேண்டியது அவாய்ட் பண்ணி கெட்ட பேர் வராமல் இவனை மோட விட்டு இவனுக்கு ஒரு காரியம் ஆகும், அவனுக்கும் ஒரு காரியம் ஆகும்னு சொல்லி இப்படியே பண்ணுவார். அதான் புதனுடைய அமைப்பு. இது கரெக்டாக ராஜ கிரகங்கள் சம்மந்தப்பட்ட இடம். உத்தரம் அஸ்தம் சித்திரை. உத்தரம் ரௌத்திரமாக இருக்கும். ரௌத்திரம்னா அகங்காரத்தோடு இருப்பார், சீரியஸ்னஸ் எப்போதுமே தீவிரமாக இருப்பார். அஸ்தம் எப்படி இருப்பார்? சந்திரன் சாத்வீகம் அடி அது சித்திரை கேட்கவே வேண்டாம், வாய்ச்சவுடால் பாட்டு போட்டுன்னு ஒரு பந்தாவாக காட்டும், தேவையில்லாதெல்லாம் பேசும். அதே இந்த இதுக்கு வச்சிருக்கோன்னா செக்யூரிட்டி கார்டு அந்த அளவு செயல்படுத்துறதுக்கு வேணுமில்ல வரம். அதுக்காக தான் அந்த இடத்துல அப்படி இருக்கு. நேர குரு, மொத்த புகுஷும் குரு தான், தான் நேரே பார்.
இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இதுதான் காலபுருஷன் அமைப்பில் எப்படி கொடுத்துட்டான் பாருங்களேன். அதனால் புதன் பொறுத்த வரைக்கும் அவருக்கு பலம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே அவர் ஆட்கள் தான். ராகுக்கேதுவே அவரோட ஆட்கள் தான். தூண்டி விட வேண்டியது, அடிக்க வேண்டியது, மோத வேண்டியது, அப்புறம் மாலை போட வேண்டியது, அப்புறம் வருத்தப்பட வேண்டியது, நி நிவாரணம் கொடுக்க வேண்டியது, இதுதான் வேலை. எப்பேற்பட்ட ஆள் பார். மகாபாரதம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இதுக்கு சொல்கிறேன்னா, இந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு சூரியன் வீரியஸ்தானத்தில் உட்கார்ந்துருப்பார். karthigai மாதத்தில் கன்னிக்கு வீரியஸ்தானம் பார்த்தீங்களா? மற்றவங்களுக்கு கூட இல்லை, வீரியஸ்தானம் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அதுதான் பண்ணணும். புள்ளியார் சூழி போட்டு ஸ்டார்ட் பண்ணுறது கரெக்டாக போடுறார், மொத்தமே அப்படியே பிரைட்னஸ் கிடச்சிரும். ஸ்டார்டிங் பாயிண்ட் போட்டதுலேருந்து நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு, பத்து மடங்கு, நூறு, அப்படி எல்லாமே இந்த கனவு காண்ற மாதிரி இருக்குன்னா செயல்படுத்துறதுன்றது அவ்வளோ சுலபமாக செயல்படுத்த முடியாது. ஆனால் இங்கே பாருங்கள், சூரியனை வச்சுக்கிட்டு சூரியனோட செவ்வாய் மூன்றாம் வீட்டு அதிகாரி, அவரை வச்சு தான் பண்ணுறார். மூன்றாம் வீடு தான் மெயினாக வைக்கிறார் பார்த்தீங்களா? சூரியன் செவ்வாய் மேய்க்கிறதுக்கு எப்போ தான் செவ்வாய் கூடி அப்படியே செவ் செவ்வாய் நான்காம் வீட்டுக்கு போனால் கூட குரு பார்க்கக்கூடிய அமைப்பு கிடைக்கிறது. எப்படி வருங்க? குரு க கலத்திரம், கலத்திரம் ரெஸ்பான்சிபிள் ஃபார் என்டையர் ப்ராசஸிங்கு, கலத்திரம் ரெஸ்பான்சிபிலிட்டி. தனியாக ஒருத்தன் பண்ணுறான்னு நினைக்கல, ஒரு பகுதி ஃபுல்லாக கலத்திரம் செயல்படுறதால தான் ஒன்றால் செயல்பட முடியும். செய்யப்படக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு ஒத்துழைச்சா தான் அந்த காரியத்தை நீ பரிபூர்ணமாக முடிக்க முடியும். இது வேதாந்தம் இல்லை, நேர் ஸ்ட்ரைட்டு நேரடியாக. அது ஏ அதுக்கு ஏற்காமல் ஏ அது ஏங்காமல் இருந்தாலும் சரி, ஒத்துழை ஒத்துழைக்காமல் இருந்தாலும் சரி, என்னால் எந்த காரியம் பண்ண முடியாது. இதுதான் ரகசியம். அது நேரம் காடி கூடி ஓடி நேரம் காலம் கூடி வரும்போது பண்ணும்போது உனக்கு காலம் கூடி வரணும். அதுக்கு வந்தாலும் உனக்கு வரணும். நீ டைம் பார்த்து எலிமெண்ட் பார்த்து உடனே முடிக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த மூன்றாம் வீட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட் எல்லாருக்குமே. அது பிரகாரம் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தா சூரியன் செவ்வாய், சூரியன் சுக்கிரன், சூரியன் புதன், குருவனுடைய பார்வை கிடைக்கிறது. எங்கே லாபத்தானத்தில் உட்கார்ந்து குரு பார்த்தீங்களா, அழகாக கிடைக்குது பாரு. அவர் எப்படி வேணா இருக்கட்டும், அவர் பார்வை விடுறா மூன்றாம் வீட்டுக்கு நேரம் பூரா லாபத்தானாதிபதி மூன்றாம் வீடு பார்க்கும்போது லாபத்தை உட்கார்ந்த குரு மூன்றாம் அவர் தான் கலத்திரமாதிபதி, அவர் தான் வந்து சுகஸ்தானாதிபதி. சுகம்னாலே லாபம் தான் அர்த்தம். அதுதானே வாழ்க்கையில் எதிர்பார்க்கறது. விருத்திக்கு வருது. எலிமெண்ட்ரி ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ் போய் விருத்திக்கு வரக்கூடிய ஸ்டேஜ் நான்காம் இடம். தாய் தாய் வகைராக்கள் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாமே இந்த ஒரு அனுகூலமான நிலைமையில் வந்திருக்கு. அதுவும் குரு வக்கரமாக இருந்தாலும் தன்னுடைய பார்வைக்கு மூலம் அருள் புரிவார்.
தோஷம் போயிடுறது, ஃபில்டர் தோஷம் எல்லாம் ஃபில்டர் ஆகிடுறது. அதனால் நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். கடன் உபாதை முதல்ல நுழையும், க்ளீன் போல்டு. கடன்னு தான் பெரிய உபத்திரம் எல்லாருக்குமே. ஏன்னா எதுவுமே ரொட்டேஷன் பணம் இருக்கணும். சும்மா சேவிங்ஸ் இருக்குது, சேவிங் டெபாசிட் போடுற சேவிங்ஸ் இண்டஸ்ட்ரியில் பணம் போட்டு முடக்கியிருக்கேன், அதில் வேணும்னா அந்த நேரத்தில் ரொட்டேஷனுக்கு பணம் இல்லைன்னா ஒரு அங்கே எப்படி வாங்குறது இல்லையா? அதுக்காக வரக்கூடிய விஷயங்களுக்காக டெபாசிட் எல்லாமே சேவிங்ஸ் வச்சாருன்னா அப்போ பொருள் வரணும்னு அவசியம் இல்லை, பணம் பயந்து அப்படியே இருக்கும். அனுபவிக்கக்கூடிய காலம் வரும்போது கடனோ குடனோ கொடுத்து சொத்தும் கைக்கு வந்து சேரும். இதெல்லாம் ஒரு அமைப்பு, நீங்களே தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் சொத்து வாங்கினதுக்காக சேர்த்து வைக்க முடியாது, ஆரோக்கியம் இருக்கிறதுக்காக நம்ம அப்படியே ஜாயாக உட்காந்துருக்க முடியாது. எதிர்பார்ப்புகள் நாளைக்கு எதனா ஆச்சுன்னா செய்யணும், எதிர்பார்க்க பணம் போட்டு வைப்பீங்க, மருத்துவ செலவு வந்து கவின்னு போயிடும், பணமெல்லாம் பாலாயிடும். அப்போ நம்ம சொத்துக்கள் உடைமைகள் எல்லாம் அனுபவிக்கணும், கொள்ளணும். போய் இப்படி போயிடுத்துனா பணம் தரித்திரம் வரக்கூடாது. தரித்திரம் வரக்கூடாதுக்காக என்ன பண்ணணும்னா ரொட்டேஷனுக்கு பகவானோடு வந்து நம்மளும் செயல்படணும். எப்படி பண்ணணும்னா அந்த அடுத்த உயிரின் பார்க்க சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் ஓரியன்டேஷன் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இன்னார் இன்னாரின் பார்க்காத சர்வீஸ் பண்ணணும். எதிர்பார்ப்புகள் க தானாக வந்து சேரும். கடன் உபாதை இருக்கிறதுக்காக வருத்தப்படக்கூடாது. அந்த கடன் ஆட்டோமேட்டிக் க தானாக நிறைவேறும், கனியாயிடும். வெளி தொடர்பு வந்தால் தான் உனக்கு வேண்டிய வசதிகள்லாம் வரும். எப்படி வெளித்தொடர்பு இல்லாமல் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. அந்த வெளித்தொடர்பு சம்மந்தப்பட்ட இனங்கள், ஆட்கள், செய்யக்கூடியவர்கள் உப எல்லாமே உனக்கு அனுகூலமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதை அனுகூலமாக்கணுன்றதுக்காக தான் நீ ஒரு எதிர்பார்ப்புகள் இன்னார் இன்னார் சர்வீஸ் பண்ணும்போது தானாக உனக்கு அந்த நேரத்தில் கஷ்டகாலத்தில் உனக்கு தானாக ஹெல்ப் பண்ணும். இங்கே வந்து ஆட்கள் வருவாங்க. வியாபாரத்தில் முடங்கி போது பணத்தை தானாக உனக்கு கஸ்டமர் தொடர்பு வச்சு, இல்லை பார்ட்னரோ இல்லை நல்ல இதுவோ தொடர்பு வந்து சர்வீஸ் ஆட்களோ வந்து தொடர்பு வச்சு உனக்கு வேண்டிய வழிகள்லாம் பண்ணி கொடுப்பாங்க. எப்படியோ பாழாகணும்னா எப்படியோன்னா எவனோ பணத்தை போட்டு எவனோ நம்பரை கொடுத்து ஏமாந்து போய் உன்ட்டு பணத்தை திருடுறாங்கல்ல பணத்தை, அது என்ன தடுக்க முடியுது அவங்களால? அது மாதிரி அமைப்பெல்லாம் வராது. எல்லாம் சர்வோச்சனா சுகினோ வந்து என்ன போல் தான் அவங்களும் சர்வீஸ் பண்ணுங்க. அதுக்காக நம்பி ஏமான சொல்லலை, அலர்ட்டாக இருங்க. அதுக்காக வந்து ஒரே இது பண்ணாதீங்க. தர்மம் எப்போது இருக்கணும், தர்ம சிந்தனை இருக்கணும். அதான் அது வந்து எல்லாருக்குமே தர்ம கர்மன்னு பேர். ஒம்பது பத்து இங்கே பாருங்கள், வேடிக்கை பாருங்கள். இந்த கன்னியினுடைய ஒன்பதாம் வீடு சுக்கராச்சாரியார், அன்னியினுடைய ஒன்பதாம் வீடு சுக்கராச்சாரியார் ரிஷபம். அதே சமயத்தில் சுக்கராச்சாரியர் தனாதிபதி, இங்கே குடும்பஸ்தானாதிபதி, அவரும் கூட இருக்காரா இல்லையா? வீதிஸ்தானத்தில் உட்காந்துருக்கார்ல. வீதிஸ்தானத்தில் உட்காந்துட்டு உங்களோட பாக்கியத்தையும் பா பார்ப்பார், நேரடியாக பார்க்குறாரு பார்க்குறாரு இல்லையா? இந்த மாதிரி யாருக்கு கிடைக்கும்? எவ்வளோ அரு இந்த கோச்சாரத்தில் இந்த மாதிரிலாம் வருதுன்றது பகவான் புனர்நிர்மாணம், ஒரு அழி பேர் அழிவுக்கு பின் தான் உண்டாக்குறோம். ஒரு பேர் அழிவுன்னா நமக்கு இல்லை, நம்ம முட்டாளாக இருந்து கோட்டை விட்டோம். இப்போ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி நமக்காக திருப்பி கொடுக்குறோம். யாரெல்லாம் காரணம் வந்தாலும் அதெல்லாம் அழித்து நமக்கு புது உறவை உண்டாக்குறார். புரியுதுல உங்களுக்கு? அதனால் உங்களோட பூர்வ புண்ணியாதிபதி சனீஸ்வரர் தான் அவர். அதே மாதிரி கண்ணீர் சூரியன் ஆறாம் வீட்டு அதிபதி அவர் தான். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, தனக்கு சாதகமாக பகவான் இங்கே பண்ணிட்டுருக்கான். பண்ணிருக்கும்போது அவனை சார்ந்து இருக்கும்போது நமக்கு வேண்டியதெல்லாம் வருது, அவ்வளோதான். அதனால தான் வர்ஷிப் லார்ட் கிருஷ்ணா சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த kannirasi நேயர்களுக்கு பயங்கர டேர்னிங் பாயிண்ட்டு. மனசை போட்டு கொட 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 குடஞ்சி எதுவுமே நிற்குது. என்ன வாரம் ஒர்க் பண்ணி என்ன பண்ணாலும் நம்மளால் நிமித்த முடியலையே, இன்னும் இவ்வளோ கடன் பயம் கடன் பயமுத்துறதே, இப்படிலாம் க ஏதோ அங்கே அலைச்சலாக இருக்கே. நான் ஒரு பக்கம், ஒய்ஃப் ஒரு பக்கம், அவங்க பார்த்து பிள்ளை ஒரு பக்கம், அதுகளை கவனிக்க முடியல, அப்பா அம்மா ஒரு பக்கம், அது கவனிக்க முடியல, இப்படி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஓய்வு உடச்சலே இல்லையே, ஒரே இது இருக்கு அப்படின்னு நிலைமையெல்லாம் மாறி உங்களுக்கு ஏத்தாடத்துலேயே வீட்டில் வே பக்கத்துலேயே வே வேலை, ஜீவனம், பொருள், இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது, தொழிலாளிகள் எல்லாமே உங்களுக்கு சம்மந்தப்பட்டது, குடும்பத்தை கவனிக்கணும் சொல்லணும், எல்லாமே நீங்கள் நேரடியாக பங்கு கொள்ளக்கூடிய காலம் இனிமே விருத்திக்கு வரும். குழந்தைகள் நிறைய உண்டாகும், புரியுதுங்களா? அது நன்னா வளர்ந்து வாரிசு வரும். நம்ம கூட இருந்து அதில் கவனிக்க முடியல, அந்த அதெல்லாம் போயிடும். நன்னாவே அதுகள் புத்திசாலித்தனம் ஞானம் உள்ள குழந்தைகளாக இருக்கும். இது குறை வந்து பார்ட்டிஷன் கம்ப்ளைண்ட்டு குழந்தை பிறகிறது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிரும். இந்த பாதிப்புகள்லாம் இனிமேல் போயிடும். இன்னிலேருந்து karthigai மாதத்துலேருந்து தொடர்ந்து மீன மாதம் சொல்ல பங்குனி மாதம் வரைக்கும் கண்ணை மூட எல்லோரும் ஏற்றம் தான். ஒருத்தரை கூட ஒரு குறை சொல்ல முடியாது. அப்படி பாவம் பண்ணவங்க கூட எனக்கு பரவாயில்ல எல்லாம் இருக்குன்னு அந்த சொல்லக்கூடிய அளவுக்கு தான் வாய் வரும். இப்போ அந்த மாதிரி நிலைமையில் இருக்குது இப்போது. அதனால் இந்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். பகையை பாராட்டாதீங்க, பகையை மறந்து உறவு கொண்டுங்க. ரெண்டாவது அப்புறம் வந்து இது போதும் அப்படின்னு சொல்லுங்க மனசுக்குள்ளே, தானாக வரும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்னு இன்னும் ஒன்று ஒன்று போகாதீங்க, தானாக எல்லாம் வரும். இதெல்லாம் காரணத்துக்காக சொல்கிறேன். அதனால் கொடுக்கக்கூடியவர் அவர் மனசு சந்தோஷமாக கொடுக்குறார், சந்தோஷம் வாங்கிட்டு தானும் குடும்பத்தோடு அனுபவிக்கணும்னு சொல்லி பிரார்த்திக்கிறேன்.